அழகிய சிங்கா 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 அற்புதங்கள் நிகழ்த்தும் அழகிய சிங்கா அற்புதங்கள் நிகழ்த்தும் அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா. ஸ்ரீலக்ஷ்மி தாயாரை இடது தொடையில் அமர்த்தி இருவரும் சேர்ந்து பக்தர்களுக்கு அருளும் ஸ்ரீலக்ஷ்மி தாயார் இடது தொடையில் அமர்த்தி இருவரும் சேர்ந்து பக்தர்களுக்கு அருளும் அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அற்புதங்கள் நிகழ்த்தும் அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அற்புதங்கள் நிகழ்த்தும் அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா. ஸ்ரீரங்கம் க்ஷேத்திரத்தில் காட்டழகிய சிங்கராய் அருள் பாலிக்கும் அழகிய சிங்கா. ஸ்ரீரங்கம் க்ஷேத்திரத்தில் காட்டழகிய சிங்கராய் அருள் பாலிக்கும் அழகிய சிங்கா அருள் பாலிக்கும் அழகிய சிங்கா. ஸ்ரீரங்கம் க்ஷேத்திரத்தில் காட்டழகிய சிங்கராய் அருள் பாலிக்கும் அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அற்புதங்கள் நிகழ்த்தும் அழகிய சிங்கா அற்புதங்கள் நிகழ்த்தும் அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா. வருகின்ற பக்தர்கள் மனக்குறைகள் தீர்த்து வருகின்ற பக்தர்கள் மனக்குறைகள் தீர்த்து மகிழ்ச்சி தந்து மனம் போல் வாழ வைப்பவரே. வருகின்ற பக்தர்கள் மனக்குறைகள் தீர்த்து மகிழ்ச்சி தந்து மனம் போல் வாழ வைப்பவரே மனம் போல் வாழ வைப்பவரே மனம் போல் வாழ வைப்பவரே.
வருகின்ற பக்தர்கள் மனக்குறைகள் தீர்த்து மகிழ்ச்சி தந்து மனம் போல் வாழ வைப்பவரே, மனம் போல் வாழ வைப்பவரே, மனம் போல் வாழ வைப்பவர் அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அற்புதங்கள் நிகழ்த்தும் அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அற்புதங்கள் நிகழ்த்தும் அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா அழகிய சிங்கா.